கரெக்டான பதில் யார் சொல்ல முடியும்? ஆஹ் ரொம்ப தப்பான பதில் சொல்லிட்டேன். நான் சொல்லட்டா சூப்பர் ஸ்டார் யாருன்னு? தம்பி உன் பேர் சொல்லு. உன் பேர் என்னது? உன் பேர் சொல்லு. சூர்யா. சூர்யா super star. நீ ஒவ்வொருத்தரும் சூப்பர் ஸ்டார். உன் பேரை சொல்லி சொல்லி சூப்பர் ஸ்டார் யாரு? சூப்பர் ஸ்டார் யாரு? நல்ல காலர் தூக்கி விட்டு சொல்லு. சூப்பர் ஸ்டார் யாரு? உன் பேரை சொல்லு. சூப்பர் ஸ்டார் யாரு? நீதான். நீதான் சூப்பர் ஸ்டார். கிறிஸ்துமஸ் தாத்தா சொன்னாங்க, இனிமே சூப்பர் ஸ்டார் யாரு? நீதான். அன்னைக்கு வானத்துல பல் பல்லாயிரக்கணக்கான ஸ்டார் இருந்தது, நிறைய நட்சத்திரம் இருந்துச்சு. ஆனா ஒரே ஒரு நட்சத்திரம் வித்தியாசமா இருந்துச்சு. ஆகவே வானலோக சாஸ்திரிகள் இது வித்தியாசமா இருக்குதே என்று சொல்லி அந்த நட்சத்திரத்தை ஆராய்ந்து பார்த்ததுல அந்த நட்சத்திரம் என்ன சொல்லுச்சு தெரியுமா? இயேசு அவர் அரசன், யூதருக்கு அரசன், ஒரு அரசன் பிறந்திருக்கிறார் என்று அந்த நட்சத்திரம் சொல்லுச்சு. நீ சூப்பர் ஸ்டாரா இருந்தா இயேசு பிறந்திருக்கிறார் நீ சொல்ல முடியும். நீ வித்தியாசமான ஸ்டாரா, வித்தியாசமான நட்சத்திரமா, ஜொலிக்கிற நட்சத்திரமா இருக்கணும். நீ நல்லா படி, உலகத்துல இந்த சமுதாயத்துல நல்ல பேரை எடு. நீயும் சூப்பர் ஸ்டாரா மாற முடியும். ஏதோ ஒரு பேரை இன்னும் சூப்பர் ஸ்டார் நீ சொல்லிட்டு இருக்காத, நீயும் சூப்பர் ஸ்டாரா மாறு, இயேசுவின் நட்சத்திரமா மாறு என்று சொல்லி உன்னை வாழ்த்துகிறேன். உங்கள் யாவருக்கும் மறுபடியும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
முத்துலட்சுமி செக்ஷன். வேண்டாம் வேண்டாம். கே மாடசாமி.
வாழ்வினிலே மகிழ்ச்சி பொங்க தினமும் சந்தோஷம். கிறிஸ்துமஸ் வந்தாச்சு, இந்நாளும் கொண்டாட்டம். வாழ்வினிலே மகிழ்ச்சி பொங்க தினமும் சந்தோஷம்.
கிறிஸ்துமஸ் என்றாலே நமக்கு தினமும் கொண்டாட்டம். கிறிஸ்துமஸ் என்றாலே நமக்கு தினமும் கொண்டாட்டம். கிறிஸ்துமஸ் வந்தாச்சு, இங்க தெருவில் வந்தாச்சு. வாழ்வினிலே மகிழ்ச்சி பொங்க தினமும் சந்தோஷம். கிறிஸ்துமஸ் வந்தாச்சு, இங்க தெருவில் வந்தாச்சு. வாழ்வினிலே மகிழ்ச்சி பொங்க தினமும் சந்தோஷம். டெக்கரேஷன் அழகை கொஞ்சம் நின்னு பாருங்க. கலர் கலரா லைட்டுகளை சுற்றி பாருங்க. டெக்கரேஷன் அழகை கொஞ்சம் நின்னு பாருங்க. கலர் கலரா லைட்டுகளை சுற்றி பாருங்க. விதவிதமா கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி கண்டு மகிழுங்க. விதவிதமா கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி கண்டு மகிழுங்க. கிறிஸ்துமஸ் என்றாலே நமக்கு தினமும் கொண்டாட்டம். கிறிஸ்துமஸ் என்றாலே நமக்கு தினமும் கொண்டாட்டம். கிறிஸ்துமஸ் வந்தாச்சு, எங்க சர்ச்சில் வந்தாச்சு. வாழ்வினிலே மகிழ்ச்சி பொங்க தினமும் சந்தோஷம். கிறிஸ்துமஸ் வந்தாச்சு, எங்க சர்ச்சில் வந்தாச்சு. வாழ்வினிலே மகிழ்ச்சி பொங்க தினமும் சந்தோஷம்.
அலங்காரங்கள் செய்து முடிச்சாச்சு. ருசி ருசியா பலகாரங்கள் அம்மா செய்தாச்சு. ருசி ருசியா பலகாரங்கள் அம்மா செய்தாச்சு. கிறிஸ்துமஸ் என்றாலே நமக்கு தினமும் கொண்டாட்டம். கிறிஸ்துமஸ் என்றாலே நமக்கு தினமும் கொண்டாட்டம். கிறிஸ்துமஸ் வந்தாச்சு, எங்க வீட்டில் வந்தாச்சு. வாழ்வினிலே மகிழ்ச்சி பொங்க தினமும் சந்தோஷம். கிறிஸ்துமஸ் வந்தாச்சு, எங்க வீட்டில் வந்தாச்சு. வாழ்வினிலே மகிழ்ச்சி பொங்க தினமும் சந்தோஷம்.
ஜனங்களை உணர்த்திப்பார்களாக. பூமி தன் பலனை தரு. எங்கள் ஆண்டவராகிய எங்கள் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிப்பா. ஆண்டவர் எங்களை ஆசீர்வா.
நானா இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்கள் தாவீதின் ஊரில் பிறந்திட்டார். லூக்கா ரெண்டு பதினொன்னு. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாள். ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தொன்னாம் வசனம். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்க எதினே வெளிச்சம் பிரகாசித்தது. ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
அந்த தூதனுடனே தோன்றி, உலகத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டானது என்று சொல்லி தேவனை துதித்தார்கள். லூக்கா ரெண்டு பதிமூணு பதினாலு.
சங்கீதம் எட்டு. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாய் இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்து பகைஞனையும் பலியானையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பலனுண்டு பண்ணினீர். உமது விரல்களின் கிரியாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீ விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று பெரியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். உம்முடைய கரத்தின் கிரியாகிய கிரியைகள் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்தில் பறவைகளையும் சமுத்திரத்தில் மச்சங்களையும் சமுத்திரத்தில் மச்சங்களையும் கடல்களில் சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாக இருக்கிறது. சாபங்களை போக்க வந்த பரமரட்சகர், சாபங்களை நீக்க வந்த சர்வ வல்லவர், பாவங்களை போக்க வந்த பரமரட்சகர், சாபங்களை நீக்க வந்த சர்வ வல்லவர், மனிதனுடன் தொடர்ந்து வந்த மன்னனவரே, மாட்டுத் தொழுவம் பிறந்தெடுத்த மகிமனவரே, மணிமகுடம் தொடர்ந்து வந்த மன்னனவரே, மாட்டுத் தொழுவம் பிறந்தெடுத்த மகிமனவரே, அவனிடமே மீட்க வந்த ஆயரட்சகர், சாபங்களை நீக்க வந்த பாவங்களை போக்க வந்த பரமரட்சகர், சாபங்களை நீக்க வந்த சர்வ வல்லவர், அவனிடமே மீட்க வந்த ஆண்டவரே, ஆத்துமத்தை காக்க வந்த ஆயரும் அவரே, அவனிடமே மீட்க வந்த ஆண்டவர் அவரே, ஆத்துமத்தை காக்க வந்த ஆயரும் அவரே, பாவங்களை போக்க வந்த பரமரட்சகர், சாபங்களை நீக்க வந்த சர்வ வல்லவர், சாபங்களை மண்ணிடமே துடைக்க
இதோ இயேசு இதோ தேவ பாலனிதோ, இதோ ராஜனிதோ நம்மை மீட்க இதோ, இதோ இயேசு இதோ தேவ பாலனிதோ, இதோ ராஜனிதோ நம்மை மீட்க இதோ. தன்னிகரில்லாதவர் உலகை படைத்தவர் தாழ்மை உருவில் தோன்றினார். புதர்களும் இதோ.